அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஆரம்பமாக குடியரசு தினத்தை பற்றி உண்டான ஒரு சிறு குறிப்பையும், அதைத் தொடர்ந்து தேசிய கொடியை நாம் அவிழ்த்து குடியுரிமையை கொண்டாடிய இந்த நன்னாளை நினைவுபடுத்துவதையும் தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் துவாவோடு இந்த கூட்டம் நிறைவு பெறும். அல்ஹம்துலில்லாஹி வஹதா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா அம்மா பஅத். புகழனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மனமார்ந்த ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. அழகிய பண்பாடும் ஒழுக்கமும் நிறைந்திருக்கக்கூடிய இந்த இந்திய நாட்டிலே சிறப்பிற்குரிய நாளாகிய குடியரசு தினம் இன்று உலகம் உலகம் முழுக்க பார்க்கிற அளவிற்கு இந்தியா கொண்டாடி கொண்டிருக்கிறது. குடியரசு என்பது இந்தியாவிலே நமக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா சுதந்திரம் பெற்ற நாள். அதற்கு முன்னவே ஒரு பத்து வருடம் பதினைந்து வருடத்திற்கு முன்னால் அநேகமாய் ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே காந்தியடிகளும் அவர்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய மக்கள், இஸ்லாமிய பெருமக்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு முடிவெடுக்குகிறார்கள். இன்னமும் நம்ம அடிமை நாட்டிலே வாழ வேண்டுமா? இன்னும் ஆங்கிலத்திற்காக கொடி பிடிக்க வேண்டுமா? ஆங்கிலேயர்களை எதிர்க்க முடியாதா? நாம் நம்ம நாட்டுக்காக நாம் போராடுவோம் என்று களமிறங்குகிறார்கள். முதல் திட்டமே அதுதான். சரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு. இதை தொடர்ந்து முயற்சி செய்யவே ஆங்காங்கே புரட்சிகள் விதைக்கிறது. ஃபக்கீர்கள் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய ஏழை எளிய மக்கள் தங்கள் தஃப் அடிப்பதை கொண்டு போராட்ட களத்திற்காக வேண்டி மக்களை திரட்டுவதற்காக வீதி வீதியாக செல்ல தயாராகி விடுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அதே போன்று ஆங்கிலேயர் வெளியே வெளியெடுத்தப்படுகிறார். அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய நாட்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் குடியிரு குடியரசு என்கின்ற அரசியலமைப்பு சட்டத்தை பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய தலைமையிலே நிறைவேற்றப்படுகிறது. இந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு முன்னால் ஒரு இரண்டு வருட காலமாக இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை நிறைவேற்றுவதற்கான தீர்மான குழுவாக இதற்கு ஒரு குழுவை வைக்கிறார்களே, அந்த குழுவிலே தான் நிறைய தலைவர்கள் அதில் இருக்கிறார்கள். அதிலே அல்லாமா மர்ஹூம் காயிதே மில்லத் சாஹிப் அவர்களும் அதிலே பங்கு பெறுகிறார்கள். இப்படி ஒரு சிறப்பிற்குரிய நாளாக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒட்டுமொத்தமான இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை சாதாரண ஒரு எளிய குடும்பத்தில் பிறக்கக்கூடிய டாக்டர் அம்பேத்கர் அம்பேத்கர் அவர்கள் மூலமாக இதை ஒப்படைக்கிறார்கள்.
சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நான்கு இது நிறைவேற்றப்படுகிறது. அப்பொழுதுதான் அந்த வரலாற்றிலே பேசப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறில் எப்படி நாம் இதை துவங்கினோமோ அதனால் ஜனவரி இருபத்தி ஆறையே குடியரசு தினமாக அறிவித்து விடலாம் என்று இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களாலும் தீர்மானிக்கப்பட்டு இந்த ஜனவரி இருபத்தி ஆறை தீர்மானித்து இன்று எழுபத்தி ஆறாவது ஆண்டை இந்த இந்தியா இப்பொழுது இந்தியாவும் இந்திய மக்களும் எட்டி இருக்கிறார்கள். பெருமக்களே, குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா, மக்களை அவர்களுடைய அமானிதங்களை அவர்களுக்கு யாருக்கு உரியதோ சரியாக அவர்கள் ஒப்படைக்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். குர்ஆன் சொல்கிற வார்த்தை. வ இதா ஹகம்தும் பைனன் நாஸ், மக்களுக்கு மத்தியிலே தீர்ப்பு வழங்குவதாக இருந்தாலும் அன் தஹ்குமு பில் அத்ல், நீதமாக தீர்ப்பு வழங்கட்டும் என்று குர்ஆன் சொல்கிறது. அல் குர்ஆன் சொல்கிற இந்த வார்த்தை என்பது முஸ்லிம்களுக்கான வார்த்தை கிடையாது. நடுநிலை மக்களோடு எல்லோருக்கும் தேவையான முக்கியமான நாட்டினுடைய முக்கியமான தீர்வு எது என்று சொன்னால் அழகான தீ தீர்ப்பு தான் நல்ல தீர்வு, நீதம்தான் மிக முக்கியம். குர்ஆன்ல முன்னூற்றி ஐம்பது இடங்களில் நீதத்தை பற்றி குர்ஆன் பேசுகிறது. இந்த குடியுரிமையும் அப்படித்தான். இந்திய சுதந்திர நாட்டின் இந்திய சுதந்திரம் பெற்றிருக்கிற நாளை நாம் எப்படி கொண்டாடுவோம் தெரியுமா? வரலாற்றிலே தியாகம் செய்த மக்களை பற்றி பேசி பேசி கொண்டாடுவோம். ஆனால் இன்றைய நாளை எப்படி கொண்டாடுவார்கள் தெரியுமா? குடியரசு தினத்தை இப்பொழுது தற்போது இந்தியாவிலே நாம் பெற்றிருக்கிற குடியுரிமை சரியாக பெற்றிருக்கிறோமா, அதற்கான முழுமையை நாம் பெற்றிருக்கிறோமா என்பதை மக்களிடையே மக்களாட்சி சிறப்பாக இருக்கிறதா என்பதை தத்துவமாக வெளிக்கொண்டு வருவதுதான் இந்த குடியரசு தினத்தினுடைய முக்கியமான நோக்கம். அந்த அடிப்படையிலே பெருமக்களே, இந்த குடியரசு எப்பொழுதும் குடியரசாகவே இருக்க வேண்டும், இது முடியரசாக முடிந்துவிடக் கூடாது என்கின்ற நல்ல நோக்கத்தையும் உலகத்தில் இருக்கிற அனைத்து சிறுபான்மையர் மக்களுக்கும் உள்ளத்திலே துடித்து கொண்டிருக்கிற உன்னதமான சிந்தனை, உன்னதமான நோக்கம் என்பதையும் இந்த நல்ல வேளையிலே மக்கள் தெரிந்திருக்க வேண்டும். இந்தியா எப்பொழுதும் நடுநிலையோடு சிந்திக்கும் என்று யோசிக்கணும். சையதுனா உமர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்களுடைய ஆட்சியின் பொழுதும் கூட பதிமூன்று ஆண்டுகள் ஆட்சி, ஒரு இடத்தில் கூட அவர்களுடைய தவறு எங்கேயுமே நிகழ்ந்ததில்லை. மக்களை மக்களாக பார்த்தார்கள். முஸ்லிம்களுக்கு மட்டும் ஒரு நீதம், யூதர்களுக்கு ஒரு நீதம் என்று பார்க்கவில்லை. தான் ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் எதையும் நாம் சமாளித்து எதையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம், நம்மிடம்தான் பொறுப்பு இருக்கிறது என்றும் கூட தாந்தோணித்தனமாகவெல்லாம் இருக்கவில்லை. சையதுனா உமர் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வஃபாத்தாகும் பொழுது கடன் இருந்த பொழுது கூட அரசு தரப்பிலிருந்து எந்த தொகையும் எடுக்கவில்லை. தங்களுடைய சொந்த இல்லத்தை விற்றுதான் கடனை கூட அழைத்து தங்களுடைய ஆட்சி அதிகாரங்களை, ஆட்சி பொறுப்புகளை முடிக்கிறார்கள். ஏன்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு வரும் பொழுது யூதர்கள் மெஜாரிட்டியாக இருந்தார்கள். அவர்கள் எந்த தீர்ப்பு செய்தாலும் எல்லோருக்குமான பொது உரிமையான தீர்ப்பாக இருக்கும். அப்படிதான் இந்த நாடு ஒரு முன்மாதிரியாக இருக்கிற தலைவர்களை பார்த்து நல்ல தீர்ப்புகளை, எல்லோருக்குமான குடியுரிமைகளை, சமகாலத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு சம உரிமையோடு சமத்துவத்தோடு வழங்க வேண்டுமாய் என்று கேட்டுக்கொண்டு நமது பெருங்குடி மஸ்ஜித் ரஹ்மான் இந்த பள்ளிவாசலில் நடைபெறக்கூடிய இந்த குடியரசு தின விழாவினுடைய நிகழ்ச்சி சிறக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் நாம் அனைவருக்கும் இந்த இந்தியாவிலே ஒற்றுமையை நிலத்தி தந்தருள் புரிவானாக. இந்த இந்திய மக்களுக்கு மத்தியிலே நடுநிலை சிந்தனையோடு எல்லோருக்குமான சம உரிமையை வழங்கி ஆபத்துகள் இல்லாத, சண்டை சச்சரவுகள் இல்லாத நிம்மதியான பூமியாக, ஒரு அற்புதமான தகுதிமிக்க வாழும் பூமியாக இந்தியாவை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.